அருண் தனது ஊரில் ஒரு சிறுவன். அவன் பள்ளிக்குச் செல்லும்போது புத்தகங்களின் வண்ணம், கதை, கதாபாத்திரங்கள் எல்லாம் அவனை கவர்ந்தன. ஒரு காலை அருண் பள்ளிக்குச் செல்லும்போது அவன் சின்ன நண்பர்களுடன் சந்தித்தான். நீங்கள் இன்று என்ன கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? நண்பர்கள் கேட்டனர். நான் கணக்கு சவால் செய்யப் போகிறேன். அறிவியல் ஆராய்ச்சி செய்வேன். அருண் மகிழ்ச்சியுடன் பதிலிட்டான். பள்ளியில் ஆசிரியர் சொன்னார், நம் அறிவுப் பயணம் எப்போதும் தொடர வேண்டும். அறிவுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தி. அருண் கவனமாக கேட்டான். ஆசிரியர் கணக்கு பாடத்தை விளக்கின போது சில நண்பர்கள் குழப்பமடைந்தனர். அருண் அவர்களுக்கு உதவினான். படிப்பின் வழிகளை தெளிவாக கூறினான். அதில் ஒவ்வொருவனும் அறிவை பகிர்ந்தால் அனைவரும் பயன் பெறலாம் என்ற கருத்து அருணுக்கு புரிந்தது. அடுத்த வாரம் அறிவியல் வகுப்பில் சின்ன பரிசோதனை நடந்தது. மாணவர்கள் தண்ணீர், விளக்குகள் மற்றும் சிறிய பொருட்களை பயன்படுத்தி பற்பசையை கற்றுக்கொண்டனர். அருண் தனது குழுவை வழிநடத்தியான். ஒரு சின்ன பிழை ஏற்பட்டாலும் அருண் ஆர்வமாக சோதனை செய்தான். முடிவில் குழு வெற்றி பெற்றது மற்றும் அவன் நண்பர்கள் அறிவின் மகிமையை உணர்ந்தனர். ஒரு மாலை அருண் புத்தகக் கடைக்குச் சென்றான். அங்கு பழைய வரலாறு, புதிய கதை நூல்கள் இருந்தன. அவன் புத்தகங்களை ஆராய்ந்து படித்தான். அவன் புரிந்தான், நூல்கள் நம்மை புதிய உலகங்களுக்கு அழைக்கும். அறிவை பெறுதல் எப்போதும் மகிழ்ச்சி தரும். அடுத்த நாள் நண்பர் சுஜி கணக்கில் சிக்கல் அடைந்தாள். அருண் அவளை கை கொடுத்து விளக்கினான். அவன் நினைத்தான், நண்பர்களை உதவுவதும் அறிவின் முக்கிய பகுதி. சுஜி மகிழ்ச்சியுடன் சொல்லினாள், நீ எனக்கு அறிவை கொடுத்ததால் நான் சவாலை வெற்றி பெற்றேன். பள்ளியில் என் ஊரின் சிறந்த மாணவன் போட்டி வந்தது. அருண் ஆரம்பத்தில் குழப்பமடைந்தாலும் அவன் படித்த அறிவு, முயற்சி, நண்பர்களுடன் பகிர்ந்த அனுபவம் அனைத்தும் அவனுக்கு உதவின. அருண் வெற்றி பெற்றான். அனைவரும் அவனை பாராட்டினர். வீட்டுக்கு வந்து தன் தந்தை தாயிடம் சொன்னான், நான் இன்று புரிந்து கொண்டேன். கற்றல் சிரமமானது, ஆனால் மகிழ்ச்சியானது. நண்பர்களுடன் பகிர்ந்தால் இன்னும் பயன் கிடைக்கும். அவனது குடும்பம் மகிழ்ச்சியடைந்தது. அடுத்து அருண் புதிய அறிவைப் பெற, ஆராய்ச்சி செய்ய, புத்தகங்களை படிக்கத் தொடங்கினான்.